சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தாம்பரம் டு கிளாம்பாக்கம் வழி ஊரப்பாக்கம் செங்கல்பட்டுக்கும் நல்ல செய்தி, எம்டிசி சூப்பர் அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சென்னையில் பல்வேறு வழித்தடங்களில் போதிய பேருந்துகள் இல்லை என்ற குற்றச்சாட்டுகள் உண்டு. ஏனெனில் சென்னையில் உள்ள மக்கள் தொகையும் புதிதாக தினமும் வருபவர்களின் எண்ணிக்கையும் அந்த அளவிற்கு அதிகம். மேலும் நிறைய புறநகர் பகுதிகள் வளர்ந்துவிட்டன. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்த பின்னர் புறநகரில் அசுர வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக தாம்பரம் டு கிளாம்பாக்கம் இடையே புதிய பேருந்து வழித்தடத்தை எம்டிசி அறிமுகம் செய்துள்ளது. மேலும் சென்னையில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்த பின்னர் பல்வேறு புதிய வழித்தடங்களில் பேருந்துகளை இயக்க சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. குறிப்பாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை சுற்றியுள்ள பெருங்களத்தூர், வண்டலூர், ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி, மண்ணிவாக்கம், வரதராஜபுரம், முடிச்சூர் உள்பட பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்காக புதிய வழித்தடங்கள் அறிமுகம் செய்யப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் கிளாம்பாக்கத்தில் இருந்து ஊரப்பாக்கம் வழியாக ஆதனூரை கடந்து படப்பை மெயின் ரோடு வழியாக பழைய பெருங்களத்தூரை கடந்த தாம்பரம் வரும் வகையில் புதிய வழித்தடத்தை அறிமுகம் செய்துள்ளது சென்னை மாநகர போக்குவரத்து கழகம். இதனிடையே சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் பல்வேறு வழித்தடங்களில் பேருந்துகளை இயக்க வேண்டும் என்பது தொடர்பான கோரிக்கைகளுக்கு பதில் அளித்துள்ளது. பயணி ஒருவர் புதுப்பாக்கத்தில் இருந்து சிறுச்சேரிக்கு செல்ல வாடகை வாகனங்களை பயன்படுத்த வேண்டிய நிலை இருப்பதாக கூறினார். மேலும் பல நேரங்களில் இது அம்பேத்கர் கல்லூரி வரை மட்டுமே செல்கிறது என்றும் புதுப்பாக்கத்திலிருந்து சிப்காட்டிற்கு ஒரு நாளைக்கு மூன்று முதல் ஐந்து முறை சரியான பேருந்து அல்லது மினி பேருந்து அலுவலகம் செல்வோருக்கு உதவியாக இருக்கும் என்றும் கோரிக்கை வைத்தார். அந்த கோரிக்கை குறித்து நடவடிக்கை எடுப்பதாக எம்டிசி கூறியது. அதேபோல் இரவு நேரங்களில் பலர் சென்னையிலிருந்து கிளாம்பாக்கம் வழியாக செங்கல்பட்டுக்கு திரும்பி பேருந்துக்காக காத்திருக்கும் நிலை உள்ளது. அனைத்து பேருந்துகளும் கிளாம்பாக்கத்துடன் நிறுத்தப்படுகிறது. எனவே கிளாம்பாக்கத்திலிருந்து செங்கல்பட்டுக்கு பேருந்து சேவை தொடங்குவது குறித்து பரிசீலிக்க வேண்டும் என்று பயணி கோரிக்கை வைத்தார். அதற்கு பரிசீலிக்கப்படும் என்று பதில் அளித்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.